சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 தினங்கள் என்ன நடக்கப் போகிறது? அடுத்த 100 தினங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற முதல் விஷயம், Shani is the only enemy. அவர் 8ஆம் இடத்தில் வரும்பொழுது உங்களை வச்சு செய்வார். காரணம் என்னன்னா, அஷ்டம சனிக்கு லட்டு சாப்பிட்ட மாதிரி, கண்ணா லட்டு தின்ன ஆசை. உங்க நிலைமை உங்க கையில் இருக்காது. நீங்கள் பெண்கள்கிட்ட ஏதாவது ஒன்று பேசப்போ ஜோக் அடிக்கிற பேர் வழின்னு ஏதாவது சொல்லுவீங்க, அது தப்பாக பொருள் கொள்ளப்படும், வேலை எடுத்துக்கிடுவாங்க. அதனாலேயே வேலை போயிடும். எதனால் வேலை போச்சுங்கிறதுக்கு ஒரு கௌரவம் இருக்குது. மானம் போனதுக்கப்புறம் என்ன ரெக்கவர் பண்ணாலும் வேஸ்ட்டு. அதனால 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது தவறான பெண்கள் தொடர்பெல்லாம் கூட ஏற்படும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 தினங்கள் என்ன நடக்கப் போகிறது? அடுத்த 100 தினங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற முதல் விஷயமே சுப விரயங்கள் தான். காரணம் என்னன்னா, குரு பகவான் பொன்னார் வேணியன் 5ஆம் இடத்திலே உங்களுக்கு 12ஆம் இடத்திலே உச்சம் பெறப் போகிறார். அதிசார பயிற்சியாக அக்டோபர் 18 வரக்கூடிய குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்து உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் அடுத்ததாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சனி. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்திருக்கிறார். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஜென்ம எதிரி உண்டென்றால் அது சனியை தவிர வேறு யாரும் இல்லை என்றால் அது மிக என்று. சிம்மராசிக்காரங்க தான் sir HOD, you are the HOD of the all planets. உங்களுக்கு எல்லா ராசிகளுக்கும் ஹெச்ஓடி நீங்கள் தான், எல்லா கிரகங்களுக்கும் ஹெச்ஓடி நீங்கள் தான். ஆனால் உங்களுக்கே ஒரு எனிமின்னா யாருன்னா mister Shani. Shani is the only enemy. அவர் 8ஆம் இடத்தில் வரும்பொழுது உங்களை வச்சு செய்வார். காரணம் என்னன்னா, அஷ்டம சனிக்கு லட்டு சாப்பிட்ட மாதிரி, கண்ணா லட்டு தின்ன ஆசையா. சிம்மராசிக்காரங்க கிடைச்சாங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கும் ரொம்ப பிடிக்கும். இவங்களுடைய பர்சனல் ஈகோவில் நம்ம மாட்டிக்கிட்டு நான் என்ன சார் பண்ணேன், அதுதான் இந்த உலகம். அப்போ 8ஆம் இடத்திலே வருகின்ற இந்த சனி பகவான் வக்கரம் பெற்று விடுகிறார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இப்போ நம்மளை ஒருத்தர் ஒரு எதிரி கொலை பண்ண வரார், நம்மளை எதிரி தாக்க வரார், தாக்க வர எதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா, வருத்தப்பட வேண்டிய விஷயமா? அந்த ஆள் நல்லா இருந்தான்னா கத்தி எடுத்து இப்போ குத்திருப்பான் இல்லையா? அந்த ஆள் நல்லா இருந்திருந்தான்னா நம்மளை துன்புறுத்திருப்பான். தாக்க வந்த எதிரி மயக்கம் போட்டு கீழே விழுந்தா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவன் மயக்கம் தெளிஞ்சு எழற வரைக்கும் நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம். அப்போ எப்போ டிசம்பர் செகண்ட் வீக் சனி வக்ர நிவர்த்தி அடைந்து மீனத்திற்கு வரும் வரை உங்களுக்கு லீவுங்க. அதுக்குள்ளே திரும்பி பார்த்தா நியூ இயர் வந்துடும். காயம் இப்பயே பேச ஆரம்பிச்சாச்சு, சார் அக்டோபர் வருது, நம்ம தான் நியூ இயர் பலன் போடுறோம் கரெக்டா? என்னது 2025 இப்போதானே ஹாப்பி நியூ இயர் பேசிட்டு இருந்த மாதிரி இருக்குது, 2026 வந்துருச்சா? அட போங்க ராம்ஜி, இந்த வருஷம் ஃபுல்லாக என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு நீங்கள் சொல்லியே நாங்கள் சொல்கிறதான் நாங்கள் கேட்டோமே தவிர வருஷமே முடிய போகுது சார். நியாயம்தான், எனக்கும் தெரியலைங்க. அப்போது 8ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது ஆயுள்காரகன் 8ஆம் இடத்திலே இருக்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம் இது, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
அப்போ 8ஆம் இடத்திலே 6 7 கூடையவன் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது மிக நல்ல விஷயங்களை செய்கிறார். வக்ரமாகும் பொழுது நல்ல விஷயங்களை செய்கிறார். 6க்கு 6ஐ அள்ளி தருகிறார், 7ஐ அள்ளி தருகிறார். 6ங்கிறது என்ன அள்ளி தருகிறார்? ரண ருண ரோக சத்ருசாரம். அடுத்த 100 நாட்கள் நண்பர்களே, வண்ணதாசன் ஒன்று சொல்லுகிறார், அவர் வார்த்தைகளால் உங்களுக்கு சொல்லுகிறேன். வண்ணதாசன் ஒன்று சொல்லுகிறார், எதுவும் கெட்டு போய்விடவில்லை, எதுவும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட மிக உயர்ந்த உயரத்திற்கு உங்களால் செல்ல முடியும். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட உலகத்தின் உயரத்திற்கு உங்களால் செல்ல முடியும். சென்ற நடந்ததை மற, நடப்பதை நினை. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை, தெய்வ வாக்கு அதுதான். நடந்ததை மற, நடப்பதை நினை. இதெல்லாம் சகஜம் என்று நாம் கடந்து சொல்லணும். அஷ்டம சனி என்னை பாடாப்படுத்துது சார், என் வேலையை விட்டு பிடுங்கிருச்சு சார், கவலையே படாதீங்க, நாளைக்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க, வேற வேலை தேடுங்க. சனிக்கு டஃப் கொடுக்கணும் சார். திருவள்ளுவர் அழகாக எழுதுறார், இடும்பைக்கு இடும்பை விடுப்பர், இடும்பைக்கு இடும்பை விடாதவர் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்பத்திற்கே துன்பத்தை கொடுப்பார்கள், துன்பத்தை கண்டு பயப்படாதவர்கள். வணக்கம், வாங்க, நீங்க தான் வறுமையா? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க, என்ன விஷயம் அப்படின்னு வறுமையை பார்த்து கேட்கணும். நன்றாக புரியும். அந்த துணிச்சல், எதிர்கொள்ளும் தைரியம் இருக்கிறது பார்த்தா அதுதான் ஆண்மை. செம்மாந்து நிற்கின்ற ஆண்மை என்பது அங்குதான். அதான் உங்களோட ஆண்மைங்கன்னா ஆம்பளைங்களோட ஆண்மை அப்படி சொல்ல, ஆண்மைங்கிறது வந்து அதை நேர்கொண்ட பெண்களாக இருந்தாலும் சரி அதை நேர்கொள்ள வேண்டும். அஷ்டம சனி வேற என்ன தந்துட போறார்? வேலையை விட்டு பிடுங்குறார், உங்களுக்கு இதெல்லாம் நடக்குது. ஸோ அதுதான் லீவ் ஆயிடுச்சே, அவர் தான் லீவ் போட்டு போயிட்டாரே. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொத்து சேர்த்த போறீங்கிறது தான் முக்கியம். இந்த 8ஆம் இடம் என்பது அசட்ஸுக்குரியது. இந்த 8ஆம் இடம் என்பது அசட்ஸுக்குரியது. 8ஆம் இடம் என்பது பொருட்சேர்க்கைக்குரியது. இந்த 8ஆம் இடம் என்பது உங்களுடைய தடைகளுக்குரியது. அந்த தடைகளை தாண்டி எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள். எதிர்த்து நிற்கணும் சார், எதிர்த்து நிற்கணும், அதான் விஷயம். நினைப்பதே வெற்றி தானே, எழுந்து வா அப்படி சொல்றான். நினைப்பதே வெற்றி. நீங்க முதல்ல ஜெயிக்கணும். 2 நாள் கவலைப்பட்டீங்கன்னா நல்லா கண்ணீர் விட்டு அழுதுட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த தப்பை பண்ணாதீங்க. வாழ்க்கையிலே எத்தனை பெரிய இடர்பாடுகள் வந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் ஒரு எரிபொருளாக்கி கொண்டு செல்ல வேண்டும். அப்டேட்டட் வெர்ஷன் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். அப்டேட்டட் வெர்ஷன் நீங்கள் தான். அப்டேட்டட் வெர்ஷன் ஆகிட்டீங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும். அப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 100 நாளில் ரொம்ப அப்டேட் ஆக போகிறீங்க. இது நாள் வரைக்கும் என் கம்பெனியில் மாடு மாதிரி வேலை செஞ்சேன் சார், வர்றது போகிறதெல்லாம் நம்பிட்டு இருந்தேன், ஆனால் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், எனக்கு புரிஞ்சு போச்சு, எப்படி பழச்சிக்கணும்னு புரிஞ்சு போச்சு. நான் இப்படியே போனால் என் பக்கத்தில் இருக்கிற மணிகண்டன் அவன் தான் வேலை பார்த்ததா என் ரிப்போர்ட்டில் எடுத்துகிட்டு போய் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்காங்கிற உண்மையே எனக்கு நேற்று தான் தெரியும். இனிமேல் நானே ஐயாட்ட நேரடியாக ப்ரெசென்ட் பண்ணிக்கிறேன்.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். Don't be two, என்ன சொல்றது, ரொம்ப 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 இயல்பான ஒரு இன்னசென்ட்டாக இருக்கிற ஒரு சின்ன கோழி குஞ்சு இன்னசென்ட்டாக இருக்கிறதா பாம்பால் மாட்டிக்குது. அந்த அதுதான் போய் பாம்பு கிட்ட மாட்டிக்குது. Too much of innocence is also a problem. இன்னசென்ஸாக இருக்காதீங்க. அப்போது 8ஆம் இடத்தில் சனி பகவான் வேற என்ன, 12ஆம் இடத்து குரு பகவான் என்ன இருக்கிறார். 5 கூடியவன் 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இப்போ ஐவிஎஃப் பண்ணுறோம் சார், ஐயுஐ பண்ணுறோம் சார், இந்த எங்களுக்கு குழந்தை பிற பிள்ளை வந்து கிடைக்கவே இல்லை, புத்திர பிராப்தியே நடக்கலை, என்ன பண்ணுறோன்னே தெரில, எங்களுக்கு வந்து ஒரே சங்கடமாக இருக்குது, பார்க்காத டாக்டரில் செய்யாத வைத்தியம் இல்லை, என்னென்னமோ சொல்கிறீங்க. கவலையே படாதீங்க, உங்களுக்குரிய எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிட்டது. 5 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது புத்திர பிராப்தி என்பது கன்ஃபார்ம் ஆகிறது. 5 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது தெய்வ நம்பிக்கை என்பது அதிகமாகிறது. 5 கூடிய உச்சம் போகும்போது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே உங்களுக்கு வந்து ஏற்றமும் மாற்றமும் உண்டாகிறது. இதில் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ, எங்கள் சொத்து பிரச்சனை சார், எங்கள் தாத்தா வழி சொத்து ஒரே பிரச்சனையாக இருந்தது, இப்போ தான் கிடைச்சது போன்ற விஷயங்கள்லாம் சரியும். நான் சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட சொன்னேன் அஷ்டம சனி. இப்போ நேற்று முந்தா நேற்று ஒருத்தர்கிட்ட பார்த்தேன், சிம்மராசி சார், அஷ்டம சனி சார், வேலை போயிடுது, ரைட்டு, சந்தோஷம், அப்படி தான் ஆகும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அக்டோபர் 18ஆம் தேதி, அக்டோபர் 18ஆம் தேதி யார் இருக்கிறார் உங்களுக்கு? மிஸ்டர் குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டால் வீடு மாடு மனை உயர்கல்வி உயர் பதவியை குரு பகவான் பார்க்கிறார். உயர் பதவி அவர் தந்தாக வேண்டும் என்பதால், உயர் பதவி அவர் தரணும்னா என்ன வேணும்? உயர் பதவியை அவர் தரணும்னா வேற வழியே கிடையாது. உங்களுக்கு வேலைன்னு ஒன்று இருந்தால் தான் அதில் உயர் பதவிங்கிறத அவர் தர முடியும். அதனால சிம்மராசிக்காரர்கள் எப்படி சுற்றி பார்த்தாலும் சரி சார், சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் அப்புறம், இதெல்லாம் அப்புறம், வேலை இருக்கிறோமா இல்லையா, நமக்கு வேலைன்னு ஒன்று இருக்குதா இல்லையா, அதுக்கு சம்பளம்னு ஒன்று வருமா வராதா, குடும்பம் நடத்த முடியுமா முடியாதா, இதெல்லாம் அப்புறம். குடும்பம் நடத்த முடியுமா முடியாதாங்கிற பிரதான கேள்வியை நீங்கள் யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? மிஸ்டர் 7ஆம் இடத்து ராகுட்ட கேட்கணும். இங்க பாருங்க, போக சொல்கிறேன், சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு ஷேட்டை வந்துட்டு போகும். 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது புத்தி உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது. என்ன நம்ம சொல்லுவோம்ல அந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி, சார் உங்கள் நிலைமை உங்கள் கையில் இருக்காது. நீங்கள் பெண்கள்கிட்ட ஏதாவது ஒன்று பேசப்போ ஜோக் அடிக்கிற பேர் வழின்னு ஏதாவது சொல்லுவீங்க, அது தப்பாக பொருள் கொள்ளப்படும், வேலை எடுத்துக்கிடுவாங்க, அதனாலேயே வேலை போயிடும். எதனால் வேலை போச்சுங்கிறதுக்கு ஒரு கௌரவம் இருக்குது. இதெல்லாம் பெட்டி கேஸு, 5 பைசாவுக்கு மதிக்க மாட்டாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பணியிடத்துல பெண்கள் கிட்ட ஜாக்கிரதையாக பேசுங்க, பழகுங்க. குடும்ப உறவுகள்கிட்ட பேசும்போது யாருக்கு எஸ்எம்எஸ், பெண்கள்கிட்ட எஸ்எம்எஸ்ஸே அனுப்ப வேணாம், மெசேஜே அனுப்ப வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். பேரை மாற்றி அனுப்புறது, யாருக்கும் அனுப்ப வேண்டியது இவங்களுக்கு அனுப்புறது, இந்த சேட்டையெல்லாம் வரும்.
மானம் போனதுக்கப்புறம் என்ன ரெக்கவர் பண்ணாலும் வேஸ்ட்டு. அதனால ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது தவறான பெண்கள் தொடர்பெல்லாம் கூட ஏற்படும். பெண்களே வேண்டாம் என்று கடுமையான ஒரு முடிவெடுத்து ஆஞ்சநேய பக்தர்களாக மாறிவிட்டால் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏழாம் இடத்து ராகு டைவர்ஸை பற்றி உண்டு பண்ணுவார். எப்போ பார்த்தாலும் டைவர்ஸ் டைவர்ஸ்னே பேசிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும். உங்கள் ஒய்ஃபே டைவர்ஸ்ன்னு சொன்னாலும் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க. ஸோ சிம்மராசிக்காரர்கள் சிறப்பு. அடுத்த 100 நாளில் சொத்து சேர்த்த போறீங்கன்னு சொன்னேன், குழந்தை வரப்போகுதுன்னு சொன்னேன், சிறப்பாக இருக்க போறீங்க. பெண்களால் ஆபத்து வரும்னு சொன்னேன், ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்க பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் அந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.